நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தியானம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த தியானம் பற்றின பதிவு கண்டிப்பாக மூன்று வீடியோ போகும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த ஒரு பதிவிலேயே நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். எஸ்பெஷலி தியானம்னா என்ன, தியானம் செய்யறதுக்கு முன்னாடி இந்த உடலை நம்ம என்னெல்லாம் வந்து செய்யணும், அதுக்கப்புறமா அந்த சூழலை எப்படி நம்ம உருவாக்கிக்கணும், இந்த மாதிரி நம்ம பல விஷயங்கள் இன்னைக்கு பேச போகிறோம். அடுத்த பதிவில் என்ன பேசுவோம் அப்படின்னா எப்படி தியானம் பண்ணலாம், தியானம் செய்யும் பொழுது என்ன மாதிரியான அனுபவங்கள் ஏற்படும். ஏன்னா ஒரு சில பேர் சொல்கிறாங்க எனக்கு வந்து சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா எனக்கு ஒளி தெரியுது, என்னால் தூங்கவே முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ இந்த அனுபவங்கள் பற்றி அடுத்த பதிவில் நம்ம பேசுவோம். அதுக்கு அடுத்த பதிவில் மொத்தமாக பதினெட்டு நிலைகள் இருக்குது தியானத்தில். அந்த பதினெட்டு நிலைகளையும் கடந்தாதான் அந்த மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிறத அடைய முடியும். அந்த பதினெட்டு நிலைகள் என்ன அப்படிங்கிறத அதுக்கு அடுத்த பதிவில் நம்ம பேசுவோம். ஸோ மொத்தமாக மூன்று பதிவுகள் வரும்னு நினைக்கிறேன். இல்லை இரண்டு பதிவாக போட முடிஞ்சாலும் நான் போட்டுறேன், சரிங்களா? ஸோ இன்னைக்கு பதிவுக்குள்ள நம்ம போயிடலாம். நம்முடைய இந்த மனித தேகம் அப்படிங்கிறது எதுக்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, இதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம் இல்லையா? அதாவது உலகமெல்லாம் படைத்து நிறைந்து நிற்கும் அந்த அருட்பெரும் ஜோதியினை அம்பல கூத்தனை அறிந்து போற்றி நெகிழ்ந்து உணர்ந்து இன்புறவே இந்த மனித தேகம் என்பது இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சாகா கல்வியே கல்வி, இதை யார் சொன்னது? வள்ளல் ராமலிங்க பெருமான். அவர் என்ன சொல்றாரு? இந்த சாகா கல்வி கற்று தேர்ந்த ஒருவனால் மட்டுமே சகலத்திலும் அந்த அம்பல கூத்தனை கண்டு போற்றுதல் சாத்தியம். யோகம்னா என்னங்க? யோகம்னா ஒன்றோடு ஒன்று கூடுதல் தான் யோகம். ஆனா சித்தர்கள் காட்டக்கூடிய யோகம் அப்படிங்கிறது அறிவுள்ள ஒரு பொருள் அறிவுமயமான பொருளோடு கூடுதல், இதுதான் வந்து மெய்யான யோகம். இப்போ ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தை என்ன பண்றாங்க? வெட்டி அதை நல்லா சீராக்கி ஒரு நாற்காலி செய்றாங்க. அதோடைய பகுதி எல்லாமே இணைக்கிறதுக்காக ஆணி அடிக்கிறாங்க. இந்த இடத்துல இரண்டு அறிவில்லாத பொருட்கள் சேருது. ஒன்று மரக்கட்டை, இன்னொன்று என்ன? ஆணி. இங்கே எந்த அனுபவமே கிடையாது. இப்போ அதே நாற்காலி மேல ஒரு பூவோ அப்படி இல்லைன்னா ஒரு கனியோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போவுமே எந்த ஒரு அனுபவமும் அங்கே கிடையாது. அந்த கனியை ஒரு மனிதன் எடுத்து சாப்பிட்றான் அப்படின்னா அவனுக்கு என்ன ஆகுது? பசி என்பது தீர்ந்து போகின்றது. இங்க அறிவில்லாத அந்த கனி அறிவுள்ள மனிதனோடு சேர்ந்தால் அந்த மனிதனுக்கு பயன் இருக்கு, ஆனா அந்த கனிக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. இப்போ ஒரு ஆண் பெண் இரண்டு பேருக்குமே திருமணம் நடக்குது. பல முறை இருவருமே என்ன பண்றாங்க? உடலுறவு என்பதுல ஈடுபடுறாங்க. அங்க இன்பம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஆனா அது வெறும் சிற்றின்பம் தான். இதனால தாது சக்தியை நாம் இழக்கின்றோம். அதனால என்ன ஆகுது? பிணி மூப்பு மரணம் என்பது ஏற்படுகின்றது. இந்த இடத்துல இரண்டு அறிவுடையவர்கள் கூடிய போதும் நிலையான இன்பம் என்பது இல்லை. அப்போ இந்த மனிதன் தானே அந்த அருள் வசத்தால் தன்னைத்தானே சிந்திக்கின்றான். அவனே யோசிக்கிறான், சரிங்களா? முன்வினையினால் அவன் முன்னாடி முயற்சி செஞ்சிருப்பான் பாத்தீங்களா? அந்த முன்வினையினால் நல்ல ஒரு குருவை பெறுகின்றான். அந்த குருவின் மூலமாக சிவத்தையும் தன்னையும் உணர்கின்றான்.
அறிவு மயமாகிய சிவத்துடன் இரண்டர கலக்கின்றான். சரி, இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தியானத்தை பற்றி பார்க்க ஆரம்பிச்சலாம். தியானம் செய்யறதுக்கு உகந்த நேரம் எது? இதை பற்றி நம்ம தனியாக ஒரு காணொலியே போட்டிருக்கோம். அதாவது அந்த ஆறு கால பூஜை, ஆறு ஆதாரங்கள், இதை பற்றின ஒரு வீடியோ போட்டிருப்போம். இருந்தாலும் இங்கே டைம் பற்றி பார்ப்போம். தியானம் செய்யறதுக்கு உகந்த நேரம் அதிகாலை மூன்றரை மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ள மிக சிறந்த நேரமாக சொல்லப்படுது. அப்படி இல்லைப்பா நான் நைட் ஷிஃப்ட்லாம் போயிட்டு வரேன் அப்படின்னா மதியம் பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு முப்பது வரை தியானம் செய்யலாம். சாயங்காலம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணிலேருந்து ஆறரை மணி, இது நல்ல நேரமாக சொல்லப்படுது. அதுக்கப்புறமா இரவு பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு முப்பது வரை, இந்த நேரங்கள் எல்லாமே சிறந்த நேரங்கள். இந்த நேரத்துலலாம் என்னால் பண்ண முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, தியானம் என்பது எப்போ வேணாலும் நீங்கள் பண்ணலாம். குறைஞ்சது முப்பது நிமிஷம் நீங்கள் தியானம் பழகணும். இந்த அதிகாலையில் எதுக்காக தியானம் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ட வெளியில இருந்து அந்த கிரகங்கள் இருக்கு இல்லையா, அங்கேருந்து நமக்கு நல்ல கதிர்வீச்சு அப்படிங்கிறது அந்த டைமில் தான் கிடைக்குது. அதனால தான் காலையில் தியானம் பண்ணுறது மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுது. இப்போ தியானம் சம்பந்தமாக நமக்கு ஒரு சில கேள்விகள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் இங்கே கவர் பண்ணுவோம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது கேள்வி இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். இப்போ தியானம் செய்யறதுக்கு முன்னாடி குளிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா குளிச்சா நல்லது. இல்லை என்னால் குளிக்க முடியல அப்படின்னா நல்லா கை கால்லாம் கழுவிட்டு இந்த நாசி துவாரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா அந்த காது அதெல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு தியானம் செய்ய ஆரம்பிக்கலாம். நேரம் எவ்வளோ நேரம் தியானம் பண்ணணும்? கண்டிப்பாக முப்பது நிமிஷம் தியானம் பண்ணணும். நீங்கள் வந்து செய்கிற தியானத்துக்கு ரிசல்ட் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ மினிமம் தேர்ட்டி மினிட்ஸ் தியானம் பண்ணி தான் ஆகணும். சரி, இப்போது தினமுமே நான் ஒரே டைமில் தான் தியானம் பண்ணணுமா? இப்போ இன்றைக்கி நான் அஞ்சு மணிக்கு தியானம் பண்ணுறேன் அப்படின்னா நாளைக்கு அஞ்சு மணிக்கு தான் தியானம் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் ஆமாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரே நேரத்தில் டெய்லி தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது இந்த உடலும் மனமும் விரைவில் நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மனம் இருக்கு இல்லையா, அதோடைய சூழ்நிலையை சுலபமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். ஸோ தினசரி தியானம் பண்ணுறதுக்குன்னு ஒரு டைம் வச்சுக்கோங்க. காலையில் எந்திரிச்சோடனே இந்த டைமில் நான் தியானம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையே நீங்கள் கீப்பப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கேள்வி என்னென்னா, சாப்பிட்டதுக்கு அப்புறமா தியானம் பண்ணலாமா அப்படின்னா இரண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா தியானம் பண்ணுறது நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாப்பிட்ட உடனே என்ன ஆகுது, குடலில் இருக்கக்கூடிய அந்த தசைகள்லாம் வேலை செய்ய ஆரம்பிக்குது. ஏன்னா உணவு அப்படிங்கிறத பக்குவப்படுத்தணும் இல்லையா, அதுக்காக எல்லாமே வேலை செய்யும் பொழுது அதிகப்படியான சக்தி, ரத்த ஓட்டம் அந்த இடத்துக்கு தேவைப்படுது. அப்போ என்ன ஆகும்னா உடல்ல இருக்கக்கூடிய அந்த நரம்புகள், மூளை இது எல்லாமே சோர்வடையுது. இந்த டைம்ல நீங்க போய் தியானம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அங்க போக வேண்டிய ரத்த ஓட்டம் எல்லாமே குறையுது. இதனால என்ன ஆகுது, அஜீரணம் அப்படிங்கிறது ஏற்படுது. வெறும் அஜீரணம் ஏற்பட்டா விட்டுடலாம். அதனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இன்னும் பல வியாதிகள் அப்படிங்கிறது ஏற்பட்டு நமக்கு தேவையில்லாத பிரச்சனையை கொடுக்கும். உடல் அப்படிங்கிறத பலவீனம் ஆக்கிவிடும். ஸோ உணவு சாப்பிட்டுட்டு இரண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தியானம் அப்படிங்கிறத செய்யுங்க. ஸோ அடுத்து நம்ம செய்ய வேண்டியது தியானம் செய்யக்கூடிய அந்த சுற்றுச்சூழல், இதை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வச்சுக்கணும். உங்களுக்கு தியானம் பண்ணுறதுக்குன்னு தனியாக ஒரு அறை இருந்தது அப்படின்னா ரொம்ப சிறந்தது.
இப்போ எங்கள் வீட்டில் தான் பார்த்தீங்கன்னா தனி அறையெல்லாம் கிடையாதுங்க. மொத்தமாக இருக்கிறது ரெண்டு ரூம் தான். ஒன்று வந்து பெட்ரூம், இன்னொன்று வந்து கிச்சன், அவ்வளோதான். அதனால் தனியாக உட்காந்து தியானம் பண்ணுறதுக்குன்னு இடம் இல்லை. நான் பார்க்குக்கெல்லாம் போய் தியானம் பண்ணலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ஆனால் அங்கே தியானம்ன்றது வரலை, சுத்தமாக எனக்கு வரவே இல்லை. அதனால் என்ன பண்ணேன்னா, வீட்டில் எல்லாருமே தூங்கிட்டு இருப்பாங்க வெடிக்காலையில் மூணு மணிக்கு. அந்த நேரத்தில் நல்லா சைலண்ட்டாக இருக்கும். ஒரு விளக்கு மட்டும் தான் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும் என் வீட்டில். என் வீட்டில் தீபம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் எரியும் எப்போவுமே. ஸோ அந்த வெளிச்சத்தில் உட்காந்து தியானம் அப்படிங்கிறத நான் செய்வேன். நல்லாவே இருக்குங்க, அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்குது. ஆக்சுவலாக என்ன ரொம்ப நிசப்தமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பயமாக இருக்கும். பட் ஆனால் போக போக பழகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணுறதுக்கு ஒரு விரிப்பு, அப்படி இல்லைன்னா ஒரு மர பலகை அப்படிங்கிறத ஏற்பாடு பண்ணிக்கோங்க. அந்த விரிப்பில் வந்து ஏகப்பட்ட கலர்ஸ்லாம் இல்லாமல் ஒரு பிளெயினான சிம்பிளான கலர் இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கான ஒரு சூழல் அப்படிங்கிறத உருவாயிடுச்சு. இப்போ தியானம் செய்ய உட்கார்றீங்க. முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது குரு வணக்கம். ஏன்னா குரு தான் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா வழி நடத்த போகிறாங்க. ஸோ குருவையோ அப்படி இல்லைன்னா இஷ்ட தெய்வத்தையோ நினச்சி ஒரு ப்ரேயர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சொல்லுங்க, எல்லாம் வல்ல சர்க்குருவே, தங்களின் அருள் ஆற்றல் எனது அகமும் புறமும் நிறைந்து அருள் புரிவாயாக. ஸோ குருவை நினச்சி நம்ம ப்ரேயர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, புருவ மத்தியில் நம்முடைய நினைவை வச்சு இன்றைய நாள் எமக்கும் உலகிற்கும் இனிமையானதாக அமைவதாக அப்படின்னு நினச்சி, நினைக்கிறது மட்டும் இல்லாமல் அது அமைவது போல் நம்ம என்ன பண்ணணும், உணரணும். அதை உணர்ந்த பின் அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும் அப்படின்னு ஒரு மூணு வாட்டி சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா வேதாத்ரி மகரிஷி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அருட்காப்பு அப்படிங்கிறத எழுதியிருக்காரு இல்லையா, அதை நீங்கள் ஒரு மூணு வாட்டி சொல்லலாம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. இதை வந்து ஒரு மூணு வாட்டி சொல்லிட்டு அதுக்கப்புறமா நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். ஸோ அடுத்து நம்ம செய்ய வேண்டியது நம்முடைய இஷ்ட தெய்வம் அப்படி இல்லைன்னா அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் மீது பாமாலை சாற்றுதல். பாமாலைன்னா என்ன? நம்ம இப்போதான் வந்து அருள் விளக்க மாலை அப்படிங்கிறத ஆரம்பித்து கொஞ்சம் பாடல்கள் பார்த்துருப்போம். அதில் மாலைன்னா என்ன அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். பாமாலைன்னா வேற ஒன்றும் இல்லை, பாடல் தான். அதாவது பாடல் பாடுதல்னா எப்படின்னா மனம் உருகி பாட வேண்டுமா. இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், எப்பா நான் வந்து தியானம் அப்படிங்கிறத கேட்டேன், இந்த இடத்துல நான் எதுக்காக பாடல் பாடணும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. சொல்கிறேன், இந்த மாதிரி பாடல் பாடுறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க, படிக்கிறேன் கேளுங்க. பாடல் பாடுவதால் மனம் கனியும், சுலபமாய் மனம் அடங்கும், அருளாளர்களையும் இறையையும் சிந்திப்பதால் அவர் தம் அருள் என்பது நமக்கு சுரக்கும், குண்டலினி சக்தி விரைவாக எழும், சோர்வு நீங்கும், கபம் நீங்கும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா கபம் இருந்தது அப்படின்னா வாசி என்பது உடல்ல ஏற்படாது. கபம் நீங்கும், புத்துணர்ச்சி பெருகும், அறிவு பெருகும், அன்பும் பக்தியும் ஓங்கி ஆனந்தம் நிறையும். இவ்வளோ நன்மைகள் இருக்கும் பொழுது பாடல் தாராளமா பாடலாம் இல்லையா? என்ன பாடல் பாடுறது உங்களுக்கு தெரியல அப்படின்னா நமக்கு தான் இருக்கே திருமந்திரம், திருவாசகம், திருவருட்பா எவ்வளோ இருக்கு. அதுல இருந்து உங்களுக்கு எந்த பாடல் பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோங்க.
கடவுளை நினைச்சு பாடுங்க. ஸோ இதெல்லாம் பாடி முடிச்சதுக்கு அப்புறமா பத்மாசனம் அப்படி இல்லைன்னா சுகாசனத்தில் உட்கார்ந்துக்கிட்டு, என்ன கேட்டிங்கன்னா பத்மாசனம் தேவையில்லை, ஏன்னா காலெல்லாம் மறுத்து போயிடும் நிறைய பேருக்கு. சுகாசனம் பெஸ்ட்டு, சரிங்களா? சாதாரணமாக காலை மடித்து உட்காந்து கழுத்து, தலை, மார்பு, இடுப்பு வளையாமல் நேராக அமர்தல் வேண்டும். அதுக்காக ரொம்ப ஸ்டிஃபாக உட்காராதீங்க, ஏன்னா ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது பாடியில். பாடி வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ்டாக இருக்கணும், ஆனால் வந்து நேராக இருக்கணும். அது பழக பழக உங்களுக்கு வந்துடும். ஸோ அடுத்தது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கிட்டு நாடி சுத்தி அப்படிங்கிறத ஆரம்பிக்கணும். நாடி சுத்தி எப்படி செய்யறது? நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கிட்டு இந்த வலது கை மோதிர விரல் இருக்கு இல்லையா, அந்த மோதிர விரலால் இடது நாசியை மூடிக்கணும். அதுக்கப்புறமா வலது நாசி வழியாக எட்டு வினாடிகள் மூச்சை வெளியே விடுதல் வேண்டும். அதுக்கப்புறமா மீண்டும் மூச்சை உள்ளே இழுத்து கட்ட விரலால நம்மளுடைய வலது நாசியை மூடிட்டு எட்டு வினாடிகள் இடது நாசியின் வழியாக மூச்சு காற்றை வெளிவிடுதல் வேண்டும். இவ்வாறு மாற்றி மாற்றி முப்பத்தி இரண்டு முறை குறையாது செய்தல் வேண்டும். இப்படி இந்த காத்து வெளியே போகுது இல்லையா, அப்படி போகும்பொழுது நம்முடைய கண்கள் அப்படிங்கிறத மூடி இருக்கணும். உங்களுடைய கவனம் ஃபுல்லாவே புருவ மத்தியில இருக்கணும். வெளியே காற்று போகும்பொழுது தீய எண்ணங்களும் நோயும் அறியாமையும் வெளியேறுவதாக பாவனை செய்து உணர்தல் வேண்டும். இந்த பயிற்சியை தினமும் தவறாது செய்தல் வேண்டும். தினசரி ஒரே நேர காலத்தில் கண்டிப்பாக செய்தல் வேண்டும். நம்முடைய சுவாசம் அப்படிங்கிறது சூரியக்கலை, சந்திரக்கலை இது ரெண்டுத்துலையுமே வந்து மாறி மாறி நடந்துகிட்டே இருக்கு. இது வந்து இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி நாசியில மாறி மாறி நடக்கும். இப்போ இங்கே ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஞாயிறு, செவ்வாய், சனிக்கிழமை இந்த மூன்று கிழமைகள்ல அதிகாலையில சூரிய காலையில் சுவாசம் அப்படிங்கிறது தொடங்குமா. நீங்க இதை செக் பண்ணி பாருங்க, சரியா இருக்கா நானும் செக் பண்ணி பார்க்கறேன். அதுக்கப்புறமா திங்கள், புதன், வெள்ளி இந்த நாட்கள்ல சந்திர கலையில தொடங்குமா. இப்போ வியாழக்கிழமை மட்டும் பாக்கி இருக்கு. இந்த வியாழக்கிழமை என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நம்ம தேய்பிறையில இருக்கோம் அப்படின்னா அதிகாலையில சூரிய கலையில ஆரம்பிக்குமா. அப்படி இல்லை நம்ம வந்து வளர்பிறையில இருக்கோம் அப்படின்னா சந்திர கலையில தான் சுவாசம் தொடங்குமா. அது மட்டும் இல்லாம இந்த இரண்டு மணி நேரத்துக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பஞ்ச பூதமும் தன் இயக்க சக்தியை இந்த சுவாசத்தினுள் செலுத்துகின்றது. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ இதை நம்ம ஒழுங்குபடுத்திட்டோம் அப்படின்னா மனதின் ஆழத்தை தெல்ல தெளிவாக நாம் உணரலாம். இப்போ நம்ம நாடி சுத்தில இரண்டாவது படியை பார்க்கலாம். படி அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு ஒரு கடவுள் ஞாபகத்துக்கு வரணும். யாரு? ஐயப்பன். அங்க பதினெட்டு படிகள் இருக்கு இல்லையா, அதே போல நமக்கு உள்ளேயும் படிகள் அப்படிங்கிறது இருக்காம். ஸோ ஐயப்பன் மணிகண்டனாய் நம் புருவ மத்தியில் இருக்கின்றார். இப்போ இந்த சரியை, கிரியை, ஞானம், யோகம் அப்படின்னு நான்கு இருக்குல்ல, இதுல சரியை அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல நான்கு படிகள் இருக்கு. சரியையில் சரியை, சரியையில் கிரியை, சரியையில் யோகம், சரியையில் ஞானம். இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு படிகள் இருக்கு. அப்போ மொத்தமா பதினாறு படிகள் வந்துடுச்சா? இப்போ பதினாறாவது படி அப்படிங்கிறது ஞானத்தில் ஞானம் அப்படின்னு முடியும். இந்த ஞானத்தில் ஞானம் அப்படிங்கிற அந்த படியை நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அருள் நிலைப்படியாகிய பதினேழாம் படியை நாம் அடையலாம். இந்த பதினேழாவது படியில தான் வந்து பார்த்தீங்கன்னா அகங்காரம் என்பதை விட்டொழித்து வாக்கு, மனம், செயல் இது மூன்றிலுமே அன்பு என்பது நிறைந்து அன்பு வடிவாக நாம் மாற்றிக்கொண்டால் இறை நிலையாகிய அந்த அறிவு சொரூபமாகிய பதினெட்டாம் படியில் ஏறி ஏறா நிலைமிசை அனுபவத்தில் என்றும் மணிகண்டனாய் இருக்கலாம். இப்ப ஐயப்பன் கதையை கேட்கும் பொழுது ஐயப்பன் யாராலையுமே அடக்க முடியாத அந்த புலியை அடக்கி அதன் மேல ஏறி வந்து புலிப்பால் கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய பொருள் என்ன? சுவாசம் அப்படிங்கிறது எப்பவுமே சீறி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு புலி மாதிரி. அப்ப அந்த சுவாசமாகிய புலியை அடக்கி ஒழுங்குபடுத்தி விட்டால் அந்த சுவாசமாகிய புலி தானாகவே உச்சி அமிர்தமாகிய பாலை தரும். ஐயப்பனுடைய போட்டோ அப்படி இல்லைன்னா சிலையை பார்த்தீங்கன்னா அதுல ஒரு விஷயத்த கவனிக்கலாம். அவருடைய கால்கள் அப்படிங்கிறத சுத்தி யோக பட்டம் அப்படிங்கிறது இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு கையில சின்முத்திரை, இன்னொரு கையில அபயகரமாகவும் சபரிமலையில் தரிசனம் கிடைக்கின்றது. இதோடைய பொருள் என்ன? சித்தர்களுடைய பரிபாஷையில கால் அப்படின்னா சுவாசம் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த காலாகிய சுவாசத்தை கட்டி தனக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த பிராண சக்தியை உணர்ந்து கொண்டால் அண்டம் முழுக்க நிறைந்திருக்கக்கூடிய அந்த அதீத சக்தியை பிராணனை உணர்ந்தவன் ஆகின்றான். அப்படி தனக்குள்ளே இருக்கக்கூடிய பிராணனை உணர்ந்தால் என்ன ஆகும்? பஞ்சபூதமும் இவனுக்கு பணிகின்றது. ஆன்மாவாகிய பசு இறைவனாகிய பதியுடன் இரண்டர சேர்கின்றது. ஆணவம், கன்மம், மாயை இவனை விட்டு விலகி உலகம் இவனை வணங்குகின்றது. இதுதான் வந்து சின்முத்திரையும் அபயகர விளக்கமும். இப்ப நாதத்தை உணர்ந்து விந்து சக்தியை புருவ மத்தியில் கட்டிவிட்டால் நாமும் மணிகண்டனே. இந்த பிராணன் வாயு சக்தி விளக்கத்தை தான் முழுமையா நம்ம கல்கி அவதாரத்துல பார்த்திருப்போம். நீங்க அதை பார்க்கல அப்படின்னா அந்த ஒரு வீடியோவை ஒரு வாட்டி பாருங்க. இப்ப நம்ம நாடி சுத்தி பயிற்சியை பார்க்க ஆரம்பிக்கலாம். நாடி சுத்தி பயிற்சி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், இதுல மூன்று நிலைகள் இருக்கு. ரேசகம், பூரகம், அதுக்கப்புறமா கும்பகம். ரேசகம் அப்படிங்கிறது காற்றை வெளியே விடுறது, பூரகம் அப்படின்னா காற்றை மீண்டும் உள்ளே இழுக்கிறது, கும்பகம் அப்படின்னா காற்றை உள்ள அடக்கிறது. சரிங்களா? எப்பவும் போல நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா வலது கை மோதிர விரலால இடது நாசியை வந்து அடைச்சிட்டு அதுக்கப்புறமா முதல்ல எட்டு வினாடிகள் நம்மளுடைய வலது நாசியின் வழியாக எட்டு வினாடிகள் நிதானமாக காற்றை வெளியே விடுதல் வேண்டும். இது வந்து ரேசகம். அதுக்கப்புறமா நான்கு வினாடிகள் மெல்ல நிதானமாக மூச்சை உள்ளே இழுக்க வேண்டும். இதுதான் வந்து பூரகம். இப்ப நான்கு வினாடிகள் காற்றை உள்ளே இழுத்தாச்சு இல்லையா? இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வலது நாசியை மூடிட்டு பதினாறு வினாடிகள் அப்படியே இருக்கணும். இதுக்கு பேர் தான் கும்பகம். இந்த நிலையில உங்களுடைய அந்த நினைவும் உணர்வும் புருவ மத்தியிலேயே இருக்கணும். இப்போ பதினாறு வினாடிகள் ஆனதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்? இடது நாசி வழியாக எட்டு வினாடிகள் மூச்சை வெளியே விடுதல் வேண்டும். அப்ப சுவாசம் என்பது முழுமையாக வெளியேறணும் அப்படிங்கிறதுக்காக அடி வயிற்றை என்ன பண்ணணும்? உள்ளே இழுக்க வேண்டும். அதுக்கப்புறமா அதே நாசி வழியாக மீண்டும் நான்கு வினாடிகள் மூச்சு காற்றை உள்ளே இழுக்க வேண்டும். அதுக்கப்புறமா அந்த நாசியை மூடிட்டு பதினாறு வினாடிகள் அப்படியே இருக்கணும். இந்த டைம்ல என்ன பண்ணணும், புருவ மத்தியில உங்களுடைய நினைவு அப்படிங்கிறது இருக்கணும். ஸோ பதினாறு வினாடிகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ கட்டை விரலை எடுத்துட்டு வலது நாசி வழியாக எட்டு வினாடிகள் மூச்சை வெளியே விட வேண்டும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ். நான்கு வினாடிகள் உள்ளே இழுக்கணும், பதினாறு வினாடிகள் உள்ளே நிறுத்தணும், அதுக்கப்புறமா எட்டு வினாடிகள் மூச்சை வெளியே விடணும். இதை வந்து நீங்கள் மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ மாற்றி மாற்றி செய்யணும் அப்படின்னா எத்தனை வாட்டி செய்யறது? இரு நாசியிலுமே மாற்றி மாற்றி குறைந்தது பதினாறு முறை நாடி சுத்தி செய்யணும். இந்த பயிற்சி ஆரம்பிக்கும் பொழுது பதினாறு வினாடிகள் நம்மளால மூச்சை உள்ள நிறுத்த முடியல அப்படின்னா எட்டு வினாடிகள் நிறுத்தலாம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ரேசகம் பூரகம் இது இருக்கு இல்லையா, இதையும் நீங்கள் குறைச்சிக்கணும். ஸோ நான்கு வினாடிகள் காற்றை உள்ளே இழுக்கிறதுக்கு பதிலாக இரண்டு வினாடிகள் காற்றை உள்ளே இழுத்து எட்டு வினாடிகள் உள்ளே நிறுத்தி நான்கு வினாடிகள் காற்றை வெளியே விடணும். இந்த பயிற்சி செய்யும் போது மனசுல வச்சுக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களை பார்ப்போம். முதல்ல முதுகு தண்டு அப்படிங்கிறது வளையாமல் இருக்கணும். ஏன்னா முதுகு தண்டு வளைந்தால் இந்த பயிற்சியால் எந்த ஒரு பலனும் கிடையாது. இரண்டாவது, கிழக்கு நோக்கி உட்கார்ந்து இந்த பயிற்சியை நம்ம செய்யலாம். அடுத்தது, இந்த மூச்சு காற்று அப்படிங்கிறது வெளியே போகும்பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய், அறியாமை, தீய எண்ணங்கள் இது எல்லாமே வெளியேறுவதாக மனதுக்குள் நாம் சொல்லிக்கொண்டே இதை செய்ய வேண்டும். அதுக்கப்புறமா காற்றை உள்ள இழுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டைம்ல இறையருள், ஆற்றல், அமுத காற்று என்னுள்ளே புகுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு மனதில் நினைத்து கொண்டே நாம் செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் கும்பகம் செய்கிறோம் இல்லையா, அந்த காற்றை உள்ள புடிச்சு வைக்கிறோம்ல, அந்த டைம்ல என்ன நினைக்கணும்னா அமுத காற்றும் ஆரோக்கியமும் ஆண்டவன் அருளும் என் உள்ளே நிறைகின்றது. நம்முடைய நினைவுக்கு அதீதமான ஆற்றல் அப்படிங்கிறது இருக்காம். அதனால இப்படி நம்ம நினைச்சுக்கிட்டு செய்யும் பொழுது அற்புதமான விளைவுகளும் அனுபவத்தில் நாம் உணரலாம். இந்த பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு சில நிமிடங்கள், அதாவது ஒரு ஐந்து நிமிடம் கண்களை மூடி புருவ மத்தியில் கவனத்தை வைக்க வேண்டும். இந்த நிலையில ஓம் எனும் மந்திரத்தை மட்டும் நினைத்தால் போதுமா, வேற எந்த மந்திரமோ பாவனையோ தேவை கிடையாது. இந்த ஒரு பயிற்சியை நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செய்ய சொல்றாங்க. அதுக்கப்புறமா இந்த பயிற்சியின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள், கனவுகள் இது எல்லாத்தையுமே தினசரி தவறாமல் குறித்து கொள்ள வேண்டுமாம். ஏன் அப்படின்னா நீங்க குரு கிட்டேயோ அப்படி இல்லைன்னா பெரியவர்கள் யாராவது மீட் பண்ணும்பொழுது அதை காட்டி விளக்கம் அப்படிங்கிறத நம்ம வாங்கிக்க முடியும். நம்ம இவ்வளோ நேரம் டிஸ்கஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா நாடி சுத்தி தான், இது பிராணாயாமம் கிடையாது. ஏன்னா ஒரு சில பேர் இதை பிராணாயாமம் நினைச்சு பல காலம் பயிற்சி செஞ்சு எந்த ஒரு பலனும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்களாம். அதனால நான் இப்பயே சொல்லிடுறேன், இது பிராணாயாமம் கிடையாது, இது வந்து நாடி சுத்தி தான். கடைசியா நம்ம ஒரே ஒரு விஷயம் மட்டும் பார்த்துட்டு இன்னைக்கு பதிவை முடிச்சுக்கலாம். என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சிவவாக்கியரோட இந்த ஒரு பாடல் தான். உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரேல் விருத்தரும் பாலராவார் மேனியும் சிவந்திடும் அருத்தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே.
ஸோ இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. அடுத்த பதிவை சிவவாக்கியர் பாடல் ஒன்று படித்தோம் இல்லையா, அதுக்கான விளக்கத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த ஒரு பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங். Take care, bye.